அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டம் நெற்கட்டும் செவல் பகுதியில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பூலித்தேவன் அவர்களுடைய நினைவு மண்டபத்தில் உள்ள கல்வெட்டு செய்தி குறித்துதான் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். நெற்கட்டு செவல் பகுதியில் ஒரு வீரம் தெரிந்த போர் புரிந்த மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களை பற்றி பூலித்தேவன் அவர்களுடைய நினைவு மண்டபத்தில் அவரை நினைவு கூறும் விதமாக ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டில் என்ன செய்தி இருக்கிறது என்று சொன்னால், ஆதி திராவிட தளபதி தளபதிகள் என்று குறிப்பிட்டு நெல்கட்டும் செவலில் வெள்ளையரை எதிர்ப்பதில் பூலித்தேவனுக்கு உதவியாக முன்னணியில் இருந்தவர்களுள் பகடை ஒண்டி வீரனும் வெண்ணி காலாடியும் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களுடன் ஆதி திராவிட வகுப்பினரில் தளபதிகள் முன்னூற்றி ஐம்பது பேர் துணையாக இருந்திருக்கிறார்கள். இவர்களை கம்புக்காரர்கள் என்று எல்லோரும் அழைப்பார்கள். இவர்கள் சேவையை பெருமைப்படுத்தி ஏராளமான மானியம் பூலித்தேவனால் வழங்கப்பட்டது. இதற்கு ஆதாரமாக செப்பு பட்டயமும் இருக்கின்றது. வெண்ணிக்காலாடி பகடை ஒண்டி வீரன் ஆகியவர்களுக்கு சிலை வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் இவ்வூர் மக்களிடம் இருந்து வருகிறது என்று இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு இந்த கல்வெட்டு செய்தி தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த வெண்ணி காலாடி, காலாடி என்றால் எல்லாருக்கும் தெரியும், குடும்பன் காலாடி என்று பல்வேறு பிரிவுகள் இருக்கக்கூடிய அந்த உட்பிரிவில் ஒன்றுதான் காலாடி என்கின்ற ஒரு பிரிவு. ஆக தேவேந்திரகுல வேளாளர்களுடைய ஒரு பிரிவாக இந்த காலாடி என்ற அந்த பிரிவும் இருக்கிறது. இவர்கள் இந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், வெண்ணிக்காலாடி பகடை என்று பகடை என்றொரு ஒரு சாதி இருக்கிறது. அது இப்போது அறிஞர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பெயரை குறிப்பிட்டு வெண்ணிக்காலாடி பகடை என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆதி திராவிடர் தளபதிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆதி திராவிடர் என்பது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பொருந்தாது. ஏன் என்று சொன்னால், தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த தமிழகத்தின் பூர்வ குடி மக்கள். திராவிடம், ஆதி திராவிடர் என்பது இந்த மக்களுக்கு சற்றும் பொருந்தாத ஒரு சொல். இந்த சொல்லை தூக்கி இங்கு சொருக வேண்டிய அவசியம் என்ன?
அப்ப திட்டமிட்டு ஒரு அடையாளத்தை அளிக்க வேண்டும், தேவேந்திரகுல வேளாளர்களை ஆதி திராவிடர்களாக அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வன்மமான போக்குதான் இந்த வந்து இந்த கல்வெட்டில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆதி திராவிடர் என்று ஒரு சமுதாயத்தின் பெயரே என்று இருக்கிறது. பறையர் சமுதாயத்தை ஆதி திராவிடர் என்றுதான் அந்த சர்டிபிகேட்டில் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது வெண்ணிக்காலாடி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். காலாடி என்றாலே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். அந்த பகுதியில் இன்றும் வசித்து வருகிறார்கள் வெண்ணிக்காலாடியுடைய வாரிசுகள். இப்படி இருக்கும் பட்சத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக அணுகக்கூடியவர். அவர்தான் அந்த மண்டபத்தை அடிக்கல் நாட்டி அதை கட்டி திறந்து வைத்திருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிந்தனை கொண்ட ஒரு முதல்வர் அவர்கள் இந்த கல்வெட்டை கவனித்திருக்கிறாரா கவனிக்கலையா என்பதுதான் நம்முடைய கேள்வி. இது குறித்து நாம் ஏற்கனவே பல்வேறு காணொலிகளை போட்டிருக்கிறோம். இந்த கல்வெட்டு செய்திகளை மாற்ற வேண்டும் என்று சொல்லி தேவேந்திரர் சேனா இயக்கம் சார்பாக மனுவும் அளித்திருக்கிறோம் மாவட்ட ஆட்சியரிடத்துல. இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் நமக்கு அளிக்கப்படவில்லை. அப்ப வேண்டுமென்றே இப்படி ஒரு திட்டமிட்டு ஒரு சமூக சமூகத்தை பகடை என்று பிரித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களை ஆதிதிராவிடர்கள் என்று தளபதிகள் என்று ஒரு வன்மமான ஒரு பெயரையும் சூட்டிவிட்டு அதை ரசித்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வியும் நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இது குறித்து தொடர்ச்சியாக நாம் குரல் எழுப்பி வருகிறோம். அரசின் கவனத்திற்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதுவரைக்கும் நமக்கு எந்த விதமான பதிலும் அவர்கள் அரசிலிருந்து அளிக்கப்படவில்லை. அந்த கல்வெட்டு செய்தி வந்து முரணாக இருக்கிறது. வெண்ணிக்காலாடி பகடை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காலாடி என்றாலே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஒரு அங்கம், ஒரு பிரிவு. அப்படி அப்படி இருக்கும் பட்சத்தில் வெண்ணிக்காலாடி பகடை என்று குறிப்பிட வேண்டியதன் அவசியம் என்ன? அந்த கல்வெட்டை தொடர்ச்சியாக வைத்திருப்பதன் நோக்கம் என்ன? இதுதான் நம்முடைய கேள்வி. பல வரலாறுகள், பூலித்தேவன் சார்ந்த பல வரலாறுகளை வந்து நாம் படிக்கின்ற போது எந்த இடத்திலுமே அதற்கான தல முதன்மை தளபதியாக இருந்த வெண்ணிக்காலாடி பற்றி செய்தியே கிடையாது. அப்போ வரலாற்று ரீதியாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மறைப்பதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் அதற்குள் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. வெண்ணிக்காலாடியை வந்து பகடையாக சாதி மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்தில் ஆதி திராவிடர் என்று அடையாளப்படுத்துவது நோக்கம் என்ன? நீங்க போட்டுக்கலாமே அந்த அந்த பட்டத்தை, ஆதி திராவிடர்கள் என்று ஒவ்வொருவரும் போட்டுக்கலாமே, ஏன் தேவேந்திர குல வேளாளர்கள் மீது சுமத்துகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. வன்மமான வஞ்சகம் நிறைந்த இந்த கல்வெட்டு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்திருக்கிறோம், பொதுவெளிகளிலும் பேசி வருகின்றோம்.
அந்த வாசுதேவர்கள் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கூட இந்த விஷயம் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப இது போன்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக அரசின் கவனத்திற்கு சென்றும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காம இருப்பதன் நோக்கம் என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கல்வெட்டு செய்தியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கல்வெட்டை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆதிதிராவிடர் என்று தேவேந்திரகுல வேளாளர்களை எங்கேயும் அடையாளப்படுத்தக்கூடாது. அப்படி அடையாளப்படுத்த விரும்புபவர்கள் அவர்களுக்கு போட்டுக்கொள்ளட்டும். அது வந்து ஒரு அந்த பெயர் இருந்ததுன்னா அவர்களுக்கு போட்டுக்கிட்டோம், அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. அரசு வந்து போட்டுக்கிட்டோம், அரசை நிர்வகிக்க அரசு அப்படி ஆதிதிராவிடர் என்று அப்படி ஆதிதிராவிடர் என்று பெயரை வந்து எங்களுக்கு சூட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு சூட்டிக் கொள்ளட்டும். எங்களுக்கு அந்த பெயர்கள் எல்லாம் வேண்டாம். எங்களுக்கு தேவை அந்த அது மாதிரியான பெயர்களை வந்து இந்த இந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த வன்மமான சூழ்ச்சி நிறைந்த வஞ்சகம் நிறைந்த அந்த ஆதிதிராவிடர் தளபதிகள் என்ற பெயரை மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் வெண்ணிக்காலாடி அவர்களை பகடை என்று வேறு சாதியையும் சேர்த்து குறிப்பிட்டிருப்பதை அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த தவறை அவருடைய மகனான இப்போது முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சரி செய்வார் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த காணொலியை நாம் வெளியிடுகின்றோம். அந்த அவர் செய்த அந்த தவறை மகன் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த கல்வெட்டு உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அது குறித்து மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே புகார் அளிப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம். மேலும் இந்த கல்வெட்டு அகற்றப்படவில்லை என்று சொன்னால் இது குறித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நாங்கள் எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தையும் ஒன்று திரட்டி, அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒன்று திரட்டி சாதி மாற்றம் செய்திருக்கின்ற இந்த அரசுகளை கண்டித்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் உருவாகும் என்பதை எச்சரிக்கையோடு இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, அந்த வஞ்சகம் நிறைந்த சூழ்ச்சிகள் நிறைந்த கல்வெட்டு அகற்றப்பட வேண்டும். ஒரு சாதியை குறிப்பிட்டு அரசே வந்து வைப்பது என்பது ஒரு தேவையற்ற குழப்பமான ஒரு ஒரு விஷயமாக இருக்கிறது. நாங்கள் சாதியை வந்து அடையாளப்படுத்த வேண்டும் என்று என்று சொல்லுகின்ற நேரத்தில் அதை வந்து சமத்துவமாக்க நினைப்பது, நீங்கள் தேவையற்ற ஒரு சூழ்நிலையில் அதை சாதியாக அடையாளப்படுத்துவது என்பது இது ஒரு சூழ்ச்சியான போக்கு என்பதைத்தான் இது எங்களுக்கு காட்டுகிறது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் சல்லிக்கட்டு அந்த நடக்கும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய முதல் காலை வந்து வந்து அவுத்து விடப்படும். அதைத்தான் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒளிபெருக்கிற வந்து சொல்லுவாங்க. அதை வந்து திட்டமிட்டே வந்து சாதி சமத்துவத்தை விரும்புகிறோம் என்கின்ற அடிப்படையில் அது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து அந்த சொல்லக்கூடிய செய்திகளை வந்து தடை செய்வது போன்ற விஷயங்கள்லாம் முன்னெடுக்கக்கூடிய அரசு இப்படி வெண்ணிக்காலாடியை பகடையாகவும் பகடை என்று ஒரு வெளிப்படையாக வந்து ஒரு சாதியை வந்து கல்வெட்டில் குறிப்பிட வேண்டியதன் அவசியம் என்ன என்பது குறித்தும் சிந்திக்க வேண்டும். உண்மையிலே சமூக நீதியை பேண வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த அரசு இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. இந்த கல்வெட்டு உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கள் சமுதாயத்தை ஒன்று திரட்டி, ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.